Welcome to my Women's Wonderland channel. இன்றைக்கி நம்ம நிறைய விஷயங்கள் பண்ண போகிறோம். மாடி தோட்டத்தில் இந்த மண் கலவை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது எதுக்குன்னா முட்டைகோஸ், அதாவது பர்பிள் கலர் முட்டைகோஸ்க்கு தாங்க மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். மண் வந்து ஒரு பங்கும், கொக்கோ பீட் வந்து அரை பங்கும், நம்ம தொழு உரம் வந்து ஒரு அரை பங்கும் போட போகிறோம். இது மண் கலவை என்னென்னா மண் தான் ஜாஸ்தியாக இருக்கணும் வேரை பிடிக்கிறதுக்காக. மற்றபடி நம்ம கேரட்டு, பீட் இதுக்கெல்லாம் கேரட்டு நம்ம வந்து முள்ளங்கிலாம் போட்டால் மண் வந்து லூஸாக இருக்கணும். இதுக்கு கொஞ்சமாக நீங்கள் கொக்கோ பீட் போட்டால் போதும். ஏன்னா வேரை மட்டும் நம்ம ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். மேலே தான் அந்த இது வந்து கேபேஜ் வந்து நல்லா வர ஆரம்பிக்கும். இப்போ நம்ம என்ன கேபேஜ் போட போகிறோம்னா இங்கே பாருங்கள், இது வந்து பர்பிள் கலர், ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இது வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம மாடி தோட்டத்தை ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் தான் விதைகள் இருந்தது, அதை நான் எடுத்து போட்டோன்னே எல்லாமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. இப்போ இதுக்கு தான் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு தொட்டியில் ஒரு ஸ்மால் சைஸ் தொட்டி இருந்தாலே போதுங்க. கேபேஜ் கேரட் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஓட்டை இருக்க ஒரு தொட்டியை நான் எடுத்திருக்கேன். இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நம்மளோட மாடி தோட்டத்தில் வாழை மரம் வச்சுருக்கோம். எல்லாருக்குமே தெரியும், நிறைய வாழைத்தோப்பே இருக்குது. அதிலிருந்த இலைகள், காய்ந்த இலைகள், அதோட நார்கள் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை கொண்டு வந்து அடியில் போட்டு விடலாம். ஏன் இது மாதிரி அடியில் போடணும் அப்படின்னா, இது வந்து என்னென்னா நம்ம தண்ணி சத்தை வந்து நீர் சத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவும், கேபேஜ் வந்து இனிமேல் வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. ஸோ நம்ம வந்து மேலே மூடாக்கம் போடணும். அடியில் இந்த மாதிரி வாழை இலைகளையும் அதோட நார்களையும் போடும்போது என்ன, ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இது நல்லா உதவி பண்ணும். அதனால் இன்றைக்கி நாம் முட்டைகோஸ் நடுறதுக்கு முன்னாடி அந்த தொட்டிகள் எல்லாத்துக்குமே இந்த வாழை பட்டையை நான் வந்து சுருட்டி அடியில் வச்சுருக்கேன் பாருங்கள். ஓட்டை இருக்கிற இடத்துல கல் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து இந்த வாழைப்பட்டையை நம்ம அடியில் சுருட்டி வச்சிங்கன்னா ஈரப்பதத்தை மெயின்டைன் பண்ணும். வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு இல்லையா, இனிமேல் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாடி தோட்டத்தை வந்து நல்லா கவனிக்கணுங்க. இந்த மாதிரி போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம கேபேஜ் போட்டு விடலாம். இது போட்டு விதைகள் போட்டு எவ்வளோ நாள் ஆகிறதுனா, கிட்டத்தட்ட ஒரு போன மாதம் 20ஆம் தேதி விதைகள் போட்டேன். இந்த மாதம் 9, இப்போ கிட்டத்தட்ட 20 நாள் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ நம்ம நல்லாவே வளர்ந்து வந்துடுச்சு முட்டைகோஸ். அதை இப்போ நாற்று விட்டதை எடுத்து நட போகிறோம். பாருங்க, இந்த மாதிரி சின்ன தொட்டியில தான் வைக்க போகிறேன். மண் கலவை நான் சொல்லிட்டேன், நீங்கள் கொஞ்சம் மண் கலவை மட்டும் அதெல்லாம் கவனித்து போடுங்க. இதுக்கு தேவையான மண் ரொம்ப லூஸாகவும் மண் கலவை இருக்கக்கூடாது. ஸோ கொஞ்சம் டைட்டாக பிடிக்கிற அளவுக்கு இருக்கணும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த முட்டைகோஸ் வந்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேருக்கான முட்டைகோஸ் வந்து பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க, அதோட ஸ்மெல் வந்து பிடிக்காதுன்னு சொல்கிறாங்க. இது என்ன பண்ணணும், இது சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காக முட்டைகோஸை லைட்டாக வேக வச்சுட்டு அந்த தண்ணியை இருத்துட்டிங்கன்னா அந்த ஸ்மெல் வராதுங்க. ஆனால் அந்த தண்ணியில் தான் சத்துக்கள் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தண்ணியை தான் நம்ம, அது வெறும் தண்ணியை கூட குடித்தா கூட அந்த சத்துக்கள் நமக்கு கிடைச்சிடுங்க. முட்டைகோஸ் பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஆனால் எனக்கு முட்டைகோஸ் பிடிக்கும். வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் போடும்போதே நமக்கு வந்து அந்த ஸ்மெல் இல்லாமல் போயிடுங்க. இந்த மாதிரி தனித்தனியாக நம்ம இப்போ எடுத்து தொட்டியில் நட போகிறோம். பர்பிள் கலர் முதல் முதல்ல ட்ரை பண்ணது ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. விதை வந்து நல்ல விதைகளாக இருக்கின்றதால நான் போட்ட ஒரு 7-8 தான் இருக்கும். அந்த 7-8ல் ஒரு 6 நல்லா முளைச்சி வந்திருக்கு பாருங்கள்.
ஃபஸ்ட் டைம் இதை ட்ரை பண்ணுறோன்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நீங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நம்ம தனித்தனியாக தொட்டியில் எடுத்து வச்சிடலாம். ஆனால் கண்டிப்பாக ஷேடிங்கான இடத்துல தான் வைக்கணும். இன்றைக்கி பார்த்தா மாடி தோட்டத்தில் போய் பார்க்குறேன், எங்கேயுமே ஷேடிங் இல்லை. ஏன்னா எல்லாமே இலையுதிர் காலம்ன்றதால இலைகள் எல்லாம் உதிர்ந்து போய் எங்கே பார்த்தாலும் வெளிச்சமாக இருந்தது அப்படியே பார்க்குறதுக்கு. அதனால் இப்போ நம்ம நல்லா தண்ணி விட்டுட்டு நல்லா மரத்துக்கு கீழே எங்காவது நம்ம நிறைய மரங்கள் வச்சுருக்கோம், அந்த மரத்துக்கு கீழே மரத்து தொட்டிலெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா வச்சு விட்டுனாங்க. கொஞ்சம் வளர்ந்து வர வரையும் கண்டிப்பாக வைக்கணும். இதுக்கு வெயில் என்ன 6 மணி நேரம் வெயில் இருக்க இடமா வைக்கணும். ஆனால் இப்போ வந்து கண்டிப்பாக நீங்கள் வெயிலெல்லாம் வைக்காதீங்க, மரத்துக்கு கீழே வைங்க. நல்ல ஷேடிங்கான இடத்துலயே வச்சு விட்டுடலாம். ஏன்னா இது வளர்ந்து வர வரையும் இன்னும் ஒரு 10 நாளைக்கு நம்ம ஒரு ஷேடிங்கான இடத்துல வச்சாதான் அது வந்து தாக்கு பிடிச்சி வளர ஆரம்பிக்கும். இல்லைன்னா அது வந்து கருகி போயிடுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் பாருங்கள், நம்ம மாடி தோட்டத்தில் வெயில் பயங்கரமாக இருக்குது. இன்றைக்கி வந்து நான் சீக்கிரமாக வந்து வச்சு விடணும்னு சொல்லிட்டு தான் வந்தேன். 6 மணிக்கே வந்துட்டேன். வந்துட்டு கொஞ்சம் தண்ணியெல்லாம் விட்டு விட்டு முடிக்கிறதுக்கு 7 மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா வெயில் அப்படியே வேக வேகமாக வருது. வெயில் சொல்லவே முடியல. போன மாதம் வரையும் வெயிலே இல்லை, ஜாலியாக இருந்தது. வெயில் அடித்தாலும் நமக்கு உரைக்கவே இல்லை. ஆனால் இப்போ வந்து சரியான வெயில் அடிக்குதுங்க. இப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், கண்டிப்பாக ஷேடிங்கான முன்னாடி வச்ச ஷேடிங்கான இடம்லாம் இப்போ ஷேடிங் இல்லை. அந்த இடத்துல நல்லா வெயில் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ முட்டைகோஸ்க்கு கண்டிப்பாக அது கொஞ்சம் வளர வரையும் நம்ம ஷேடிங்கான இடத்துல வச்சு விட்டுருந்தேங்க. இல்லைன்னா கண்டிப்பாக வளராது. அப்புறம் நம்ம வச்ச பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். 20 நாள் பாதுகாத்து நம்ம நாற்றை வளர்த்துருக்கோம். இப்போ வந்து கண்டிப்பாக அதை வந்து ஷேடிங்கான இடத்துல வச்சு விட்டுடலாம். அதுக்கப்புறம் முகம் பளபளப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா என்ன பண்ணலாம், இந்த முட்டைக்கோஸை தண்ணியில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போட்டு நல்லா ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை வச்சு ஃபேஸை வாஷ் பண்ணால் பளபளப்பாகும் சொல்கிறாங்க. கண்டிப்பாக நான் இதை ட்ரை பண்ண போகிறேன். நீங்களும் எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். நம்ம முட்டைகோஸ் இப்போ தான் போட்டிருக்கேன். ஆனால் இது வளர்ந்து வர்றதுக்கு எவ்வளோ நாள் ஆகும், 60லேருந்து 100 நாள் கிட்ட ஆகும்னு சொல்கிறாங்க. நாம் எப்படி கவனிக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி வளர்ச்சி இருக்குங்க. கண்டிப்பாக எல்லா செடிகளும் கொடிகளும் அதன் பலன் தரக்கூடியது. நாம் எப்படி கவனிக்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம கவனிக்கும் போது அதுக்குண்டான பலன்கள் நமக்கு சீக்கிரமாக கிடைக்கிறது, லேட்டாக கிடைக்கிறதுக்கு எல்லா காரணமே நாம தான். அதுக்கு வேண்டிய ஃபெர்டிலைசர் போடுறதோ அதுக்கு வேண்டிய உரங்கள் போடுறதோ முக்கியமான விஷயம். அதனால் வந்து கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா உரங்களையும் அதாவது காலத்துக்கு ஏற்ற மாதிரி போடணும். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா குடமிளகாய் இதுவும் போட்டு கிட்டத்தட்ட 20-22 நாள் கிட்ட ஆயிடுச்சு. இதுவும் முளைச்சி வந்துச்சு. இதுக்கும் நம்ம தொட்டி ரெடி பண்ணி கொஞ்சம் பெரிய தொட்டியாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தொட்டியில் மண்ணை கொஞ்சம் ரொப்பிட்டு இருந்தேன். மண் தொட்டி தான் இது. ரொப்பி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுட்டு இருந்தால் எக்கச்சக்கமான மண் பிடிக்குது. ஏன்னா மண்ணே கம்மியாக இருக்குது நம்ம வீட்டில். எவ்வளோதான் ரெடி பண்ணுறது, ஒவ்வொரு தொட்டிக்கும் மண் கலவை ரெடி பண்ணுறது ரொம்ப இதுவாக இருந்தது. இது போட்டால் ஒரு ஆஃப் தொட்டி கூட நிறையலைங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், இவ்வளோ பெரிய தொட்டி தேவையில்லை, அதாவது குடமிளகாக்குன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணிவிட்டு அந்த தொட்டியிலேருந்து வேறு தொட்டிக்கு மாற்றிட்டேன். இதை விட ஆஃப் சைஸ் இருக்க தொட்டி ஒரு பிளாஸ்டிக் தொட்டி தான் எடுத்தேன். அதுலேருந்து தான் மாற்றலாம் சொல்லிட்டு மண் போட்டுகிட்டே இருந்தேன், யோசிச்சுட்டே தான் போட்டுட்டு இருந்தேன். இவ்வளோ பெருசு நமக்கு வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது தான் என்ன ஆச்சுன்னா தொட்டி வந்து மாற்றிட்டேன். இது வந்து நிறைய பிடிக்குது. இது வந்து மரமே வைக்கலாம் போல இருக்கு, அவ்வளோ பெரிய தொட்டியாக இருக்குது. தொட்டிகள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, பெரிய பெரிய தொட்டிகள் தான் இருக்குது, சின்ன தொட்டிகள் இல்லவே இல்லை. ஸோ நான் இந்த தொட்டியை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு எடுத்து போட்டுக்கிட்டு இருந்தேன். மண்ணை யோசிச்சுட்டே தான் போட்டுட்டு இருந்தேன் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா சரின்னு தொட்டியை மாற்றிடலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன தொட்டியை போய் தேடி எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து அதையும் அதில் போட்டுடலாம்னு சொல்லிட்டு அந்த தொட்டி பக்கத்துலேயே தான் இருந்தது. ஒரு காலி தொட்டி இல்லை, அதுலேயே மண் கலவை இருந்தது, கொஞ்சம் இருந்தது. இல்லை ரெண்டு தொட்டி இருந்தது, ஒன்று வந்து காலியானது, இன்னொன்று மண் கலவை. இதே மாதிரி தொட்டி தான் இங்கே பாருங்கள். இந்த தொட்டியில் மாற்றிட்டேன். ரொம்ப பெருசு தேவையில்லை குடமிளகாக்கு, ஓரளவுக்கு ஹைட் இருந்தால் போதும், அது ரொம்ப பெருசாக இருந்துன்னு சொல்லிட்டு இந்த தொட்டியில் நாம் இப்போ வந்து குடமிளகா நாற்றி விட்டதை எடுத்து நட போகிறோம். குடமிளகா பற்றி சொல்லவே வேணாம், நிறைய பேருக்கு பிடிக்கும். பல இது சத்துக்கள் நிறைந்தது, மருத்துவ குணங்கள் வாய்ந்ததாங்க குடமிளகா. உணவே மருந்து. நம்ம நாட்டில் எல்லாமே உணவு வந்து மருந்தாக தான் நம்ம நிறைய பயன்படுத்தியிருக்கோம். ஸோ இந்த குடமிளகா வந்து சட்னி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். தேங்காய் சட்னியோட பச்சை மிளகா இந்த குடமிளகாவும் லேசாக வதக்கிட்டு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் குடமிளகா பாசிப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா, அதாவது உசிலி மாதிரி பண்ணும்போதும் சுவை ரொம்ப சூப்பராக இருக்கும். சுண்டக்காய் வத்த குழம்பு வச்சுட்டு அது கூட வந்து நீங்கள் இந்த குடமிளகாவை போட்டு பொரியல் பண்ணும்போது, பாசிப்பருப்பு போட்டு பருப்பு உசிலி பண்ணும்போது செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து இந்த குடமிளகா நாற்று விட்டதை நம்ம எடுத்து வச்சிட்ருக்கோம். இந்த தொட்டியில் வந்து 2 செடிகள் தான் நான் வைக்க போகிறேன். 2 செடிகள் வச்சா போதும். ஓரளவுக்கு பெரிய தொட்டி தான், 2 செடி வச்சா முளைச்சி வந்தாலே போதும். இன்னொரு தொட்டி எடுத்துகிட்டு வந்து அதில் வந்து நம்மளோட இது பாருங்கள், என்னது முடக்கத்தாங்கீரை எல்லாமே வளர்ந்துருந்தது. ரொம்ப ஹார்டாகவும் இருந்தது மண், அதை அப்படியே வைக்க முடியாது. ஸோ அதையும் நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், அந்த தொட்டியை கவுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அதில் வைக்கணும்னு சொல்லிட்டு அந்த மண் கலவை ரெடி பண்ணிட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ ஹார்டாக இருக்குது. இந்த மாதிரி ஹார்டாக இருந்தால் கண்டிப்பாக வேர் வந்து உள்ளே போகாமல் செடி வளரவே வளராதுங்க. ஆனால் ஒரு விஷயம், முக்கியமான விஷயம், எவ்வளோ ஹார்டாக இருக்க மண்ணுலேயும் அந்த மண் புழு அடியில் இருந்தது. எப்படி இவ்வளோ ஹார்டாக இருக்க மண்ணுக்குள்ளே அது உள்ளே ஊடுருவி போகிறது? இயற்கையோட அதிசயமே அதாங்க. மண்புழு எவ்வளோ ஹார்டாக இருக்குது, நான் எவ்வளோ குத்தி குத்தி எடுத்தேன் பாருங்க அந்த மண்ணை. அதில் வந்து என்னென்னா மண்புழு உள்ளே இருந்தது, நிறைய மண்புழுக்கள் இருந்தது. எப்படி தான் அது உள்ளே ஊடுருவி போகுதுன்னு தெரியல. நம்ம கையில் எடுத்தாலே அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் மண்புழு, அப்படியே கட் ஆகிடும் பாருங்கள். ஆனால் வந்து மண்புழுவோட சக்தி பாருங்கள், இவ்வளோ ஹார்டாக இருக்க மண்ணுக்குள்ளேயும் உள்ளே போய் துளை போட்டு அது அதோட வேலையை அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ இந்த மண்ணை வந்து நல்லா ஹார்டாயிடுச்சு. இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம், கொஞ்சம் கொக்கோ பீட்டும் கொஞ்சம் தொழு உரமும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு தான் அந்த தொட்டியில் எடுத்து வைக்க போகிறோம். பாருங்கள், அது அடிக்கிறதுக்குள்ளே எனக்கு வெயில் பயங்கரமாக ஏற ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அதுக்கப்புறம் எப்படியோ இன்னைக்கு கண்டிப்பாக வச்சாகணும், இல்லைன்னா விட்டோன்னா போயிடும், நம்ம வைக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணியாச்சு. அதில் பாருங்கள் மண்புழு உள்ள அடியில் இருக்குது, ஹார்டாக இருக்க இடத்துல மண்புழு இருக்குது. அது எப்படி தான் வாழுதுன்னே தெரியல. இயற்கையோட அதிசயமே அதுதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ மண்புழு இருக்குது பாருங்கள் அதில்.
இது வந்து ரொம்ப ஹார்டான மண்ணாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம அதில் போட்டு எடுத்து வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கேன். இப்போ நம்ம வந்து தரோவாக தண்ணி விட்டுணுங்க. கண்டிப்பாக நல்லா தண்ணி விடணும். இது என்னென்னா மீன் அமிலம் கலந்த தண்ணி தான் நம்ம விட்டுட்ருக்கோம் எல்லா செடிகளுக்கும். நம்ம இந்த கேபேஜ் எல்லாமே இன்னும் பாருங்கள், காலிஃப்ளவரும் வந்து என்னது முள் கத்திரிக்காவும் இன்னும் நாற்று இருக்குது. இன்னும் அதுக்கெல்லாம் தொட்டி ரெடி பண்ணலை. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரெடி பண்ண வேண்டியிருக்கு. மண் கலவை இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே நம்ம இந்த மாதிரி தரோவாக தண்ணி விட்டுடுங்க. கொஞ்சம் மீன் அமிலம் கலந்தே விடுங்க. மீன் அமிலம் வந்து ஊட்டச்சத்துக்களும் கொடுக்கும், பூச்சி தாக்குதலேருந்தும் காப்பாற்றும். ஸோ இது வந்து நமக்கு கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே மீன் அமிலம் எப்படி தயாரிக்கிறதுன்ற பற்றி வீடியோவும் நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் பார்த்தா தெரியும். இப்போ வந்து இது பாருங்கள், இது வந்து புஷ் பீன்ஸ். இந்த பீன்ஸையும் நாம் தனியாக எடுத்து வைக்கணும். நம்ம போட்ட கருப்பு காலிஃப்ளவர் அதுவும் 2-3 முளைச்சி வந்திருக்குங்க. அதிசயமான விஷயம். கேரட்லாம் வந்து கருப்பு காலிஃப்ளவர் இல்லை, கருப்பு கேரட்டு சூப்பராக முளைச்சி வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், முக்கியமான விஷயம் சொல்லணும். இன்றைக்கி வந்து நம்ம தக்காளி செடிகளுக்கு என்ன உரம் போட போகிறோம் அப்படின்னா இந்த உரத்தை தான் போட போகிறோம். இது என்னென்னா காஃபியோட ஃபில்டர் பண்ண காஃபியோட தூள் தான் நான் ஏற்கனவே காய வச்சுருந்தேன். அதை இன்றைக்கி தக்காளி செடியில் போட்டு விட்டுடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பிடி போட்டால் போதும். நல்லா சூப்பராக முளைச்சி நிறைய காய்கள் வந்து சுவையும் நம்ம கூடுதலாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இந்த காஃபியோட ஃபில்டர் காஃபியோட தூளை வந்து நல்லா கழுவிட்டு காய வச்சு போடணும். ட்ரையாக இருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். ஏற்கனவே ஒரு வீடியோவில் ட்ரை பண்ணும்போது நான் காட்டியிருக்கேன். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்க தக்காளி செடி கூட போட்டு விடலாம்னு சொல்லிட்டு அதுக்கும் போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் முள் கத்திரிக்காய் வந்து 2 ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேங்க. அது எந்த அளவுக்கு வளர்ந்து பலன் கொடுக்குதுன்றதை பார்ப்போம். ஏன்னா கத்திரிக்காய் செடிலாம் ரொம்ப பெருசாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. முள் கத்திரிக்காய் அதுவும் சொல்லவே வேணாம், செம்மையாக வளர்ந்துட்டு இருக்கு. ஸோ ஹேங்கிங் பாட்டில் வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வளர்ந்து வரும்னு நினைக்கிறேன்.
இதுதான் இன்றைக்கி டிப்ஸ். என்னென்னா இந்த காஃபி இதுதான் நம்ம போட்டோங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி தொட்டியில் வந்து அந்த வாழை நாரை வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு என்ன காரணன்றதை பற்றியும் நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். ஸோ இன்றைக்கி டிப்ஸ் 2 டிப்ஸ் நம்ம இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே.